விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரங்களை பார்க்கும்போது ராசிக்கு மூன்றாம் இடத்திலே சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய், ஆறாம் இடத்திலே குரு, நாலாம் இடத்தில் சனி பகவான். இம்மாதிரியான கிரக நிலவரங்களால் இந்த வாரம் கொஞ்சம் சிக்கலாகவும் பிரச்சனையாகவும் காணப்பட்டு வருவதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் உடல் நலத்திலும் சிறு சிறு தொந்தரவுகள், பிரச்சனைகள், குறைபாடுகள் ஏற்பட்டு சிறிதளவு வைத்திய செலவுகள் வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றும் கூட சொல்ல இடம் இருக்கிறது. மேலும் இந்த வாரத்திலே தண்ட செலவுகள் நிறையவே ஆகிறதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. மற்றும் ஒரு சிலருக்கு அரசாங்கத்திலிருந்து சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், கெடுபிடிகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. மற்றும் பெண்களால் சில சிக்கல்கள், சில தொந்தரவுகள், பிரச்சனைகள், வீண் வம்புகள் இப்படி ஏதாவது ஒன்று வீடு தேடி வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றபடி எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து வரக்கூடிய செய்திகள், தகவல்கள் கூட உங்களுக்கு மனசுக்கு சஞ்சலத்தையும் மன உளைச்சல்களையும் தரக்கூடியதாகவே வந்து சேருவதற்கும் அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. உஷார் தேவை என்றே தான் சொல்ல வேண்டும். மேலும் எந்த ஒரு காரியமானாலும் தடங்கல்கள், தடைகள், முட்டுக்கட்டைகள் வந்து சேருவதற்கு தான் வாய்ப்பு காணப்படுகிறது. பதினாலு, பதினைந்து, பதினாறு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்கள் ஆகும்.